திருவள்ளூர்லேருந்து ரெபேக்கா சிஸ்டர் கொடுத்த ஆர்டர் தான் பார்க்கலாம். அவங்க வந்து ரெண்டு சாரீ நம்மளுக்கு சென்ட் பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு சாரீ ஒயிட் கலரில் சாட்டின் பட்டா அந்த மாதிரி இருக்கும். ஒரு சைடில் பார்டர்ஸ் இந்த மாதிரி ஒரு அதிலே பிரிண்ட் வந்த மாதிரி இருந்துச்சு. செகண்ட் சாரீ ஒரு சாஃப்ட் பூனம் சாரீ மாதிரி இருந்தது, க்ரீன் கலரில். இதில் ஒரு சின்ன ஒரு பார்டர், ஒரு 1 இன்ச்சுக்கு சின்னதாக ஒரு பார்டர் கொடுத்துருந்தாங்க. மற்றபடி எல்லாமே சேம் கலரில் தான் வந்துருந்துச்சு. ஸோ இதில் அந்த க்ரீன் கலர் சாரியில் வந்து நெக்கு கிட்ட மட்டும் ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் கொடுத்துருக்கு. அதாவது ஸ்கேலப்பில் அந்த பார்டர் கிளாத் யூஸ் பண்ணி சின்ன சின்னதாக போட்லி பால்ஸ் வந்து செட் பண்ணியிருக்கோம். ஸ்லீவ்ஸில் சின்னதாக க்ரௌன் பஃப் கொடுத்து செமி அம்பர்லாவில் இதை ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு சாரீ உங்கள் பொண்ணுக்கு. இந்த சாரீ பார்த்தோன்னே நான் அப்படி தான் பிளான் பண்ணியிருந்தேன். மேலே யோக் பார்ட்டுக்கும் கீழே ரஃபுல்ஸாகவும் இந்த பிங்க் கலர் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்டரில் அந்த பிரிண்டடு ஒயிட்டு கலர் மீதி உள்ள ஃபேப்ரிக்கை ப்ளீட்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இதுக்கு ஸ்டிச்சிங் சார்ஜ் ஃபஸ்ட்டு உள்ளதுக்கு 750, செகண்ட் உள்ளதுக்கு 850 வாங்கியிருந்தேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள்.